லெஜெண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய் திருதி ஆஃபர் சவரனுக்கு ரூபாய் 1000 தள்ளுபடி மே 12 வரை.
அந்த பொண்ணு என் உசுறு என் மூச்சு தேடி வந்து சரிச்சிட வேண்டாம்.
செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது சம்திங் வந்துட்டு எனக்கு ஒரு ஃபர்ஸ்ட் மிஸ்பிஹேவ் நடந்த விஷயம் எனக்கு அப்பதான்.
என்ன நடந்தது?
ஸோ அதுக்கப்புறம் தான் சின்ன சின்ன மாற்றங்கள்லாம் கொஞ்சம் புரிய ஆரம்பிச்சு, அவரை வீட்ல சொல்ல போக வீட்ல வந்துட்டு இல்ல நாங்க சூசைட் பண்ணிப்போம்.
ரஜினி அம்மாவுடைய மருமகள் நீங்க இல்லையா?
ஒரு நகை கூட இல்லாம இருந்த டைம்ல யாருமே எதுவும் கவனிக்கவே இல்லையே. அப்ப ஏன் எதுவும் பேச மாட்றீங்க? 8 மாசம் நானுமே வந்து பாலியல் தொழில்ல தலை தான் பட்டிருந்தேன். ஏன்னா நான் வேலைக்கு போனதுல எனக்கு வந்த பிரச்சனைகள். நான் வயல் வேலையில இருந்து எல்லா வேலைக்குமே நான் போயிருக்கேன்.
ம்.
லாக்டவுன் டைம்ல வாலண்டியரா கூட இருந்திருக்கிறேன். ஸோ அந்த மாதிரி வந்து நான் வந்துட்டு ஒரு விஷயங்கள் பண்ணும்போது தான் அது சிலருக்கு புரிய வரும்.
ம்.
ஷாப்ல போனீங்கன்னா ஒரு வேகன்சி இருக்கும் இல்லையா? ஆண்கள், பெண்கள் சொல்லிட்டு. அதில ஏன் திருநங்கை மென்ஷன் பண்ணல? வீடு வாடகைன்னு போட்டு இருக்கீங்க. ஸோ டிரான்ஸ்க்கு ஏன் நீங்க வீடு தர மாட்றீங்க? இப்ப டிரான்ஸ்ன்னு கேட்டு போனாங்கன்னா, அப்படியே ரெண்ட் டபுள் ஆகும். இதெல்லாம் சாப்பிட்ட கையோட வெளில போ அப்படின்னாரு. ஈவன் எனக்கு அப்படிதான் நடந்துச்சு. நான் 5 வருஷமா ஒரு அம்மனா தான் நான் போக ஆரம்பிச்சேன். ஸோ அம்மன் லுக் கொடுக்கும்போது வந்து அந்த பிரச்சனைகள்லாம் எதுவுமே கிடையாது. வந்துட்டு ஒரு சாப்பாட்டுக்கோ இல்ல தண்ணிக்கோ போயிடணும்னா தண்ணி கூட கிடைக்காது. சாப்பாடு கூட வந்து டைமுக்கு சாப்பிட முடியாது. ஏன்னா அதெல்லாம்
இன்னைக்கு நம்ம கூட திருநங்கை சாம்ஷி இருக்காங்க. வணக்கம் சாம்ஷி, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க இப்ப நீங்க?
எனக்கு 3 இயர்ஸா வந்து நான் மாடலிங் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அதுக்கு பிஃபோராக நான் 10 இயர்ஸ்க்கு மேலே வந்துட்டு நாட்டுப்புற நடன நிகழ்ச்சியெலாம் பண்ணிகிட்டே இருக்கேன். ஸோ அதில் வந்துட்டு அம்மன் கலை நிகழ்ச்சி இருக்கும். அதை தவிர்த்து வந்து நாட்டுப்புற சாங்ஸ் இருக்கும். லைக் வந்து ஃபோக் சாங்ஸ் வந்துட்டு செமி கிளாசிக்கலோட பண்ணுறது, இந்த மாதிரி ஷோஸ், மேரேஜ் ஈவெண்ட், கோவில் திருவிழாக்கள், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ அது இந்த நிகழ்ச்சிகள்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது தான் ஒரு சின்ன ஆசையாக ஓகே மாடலிங் பண்ணலாம், ஸோ ஜஸ்ட் நம்மளும் ஒரு ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேஜ் பண்ணியிருந்தேன். ஸோ அதை மொத்தமாகவே விட்டுட்டேன்.
ம்.
ஒரு 2018.
ஓகே.
ஸோ அதுக்கப்புறமேட்டா தான் என்னுடைய ஜேர்னி ஸ்டார்ட் ஆச்சு மாடலிங் இண்டஸ்ட்ரியில்.
உங்களோட அந்த ஹார்மோன் சேஞ்சஸ்லாம் இருந்திருக்கும் இல்லையா? அந்த என்ன வயசுல அது உங்களுக்கு தெரிஞ்சது? எப்போ ஃபீல் பண்ண ஆரம்பிச்சீங்க?
எனக்கு ஓப்பனாக சொல்லணும்னா நான் சின்ன பிள்ளையா இருக்க, ஐ மீன் செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது சம்திங் வந்துட்டு எனக்கு ஒரு ஃபஸ்ட்டு மிஸ்பிஹேவ் நடந்த விஷயம் எனக்கு அப்போ தான். டியூஷனில் எல்லாருக்குமே ஒரு அடிப்படுவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி அடி எனக்கு அந்த இடத்துல இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் ஸோ நமக்கே நம்ம வந்துட்டு ஒரு மெயின் மாதிரி ஃபீல் பண்ண மாட்டோம், ஃபீமேல் மாதிரி ஏன் ஃபீல் பண்ணுறோம்?
2வது படிக்கக்கூடிய ஒரு பையனை கூப்பிட்டுட்டு அது பண்ற அளவுக்கு என்ன நடந்தது?
அந்த நேமில் நான் சொல்ல விரும்பலை. ஸோ அந்த டாப்பிக்லேருந்து நான் வெளியில் வரணும்னு தான் நினச்சிட்டு இருக்கேன். ஸோ அதுதான் என்னுடைய ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் அடிப்பட்ட இடம்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் தான் வந்துட்டு ஓகே நம்ம இப்படி தான் இருக்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சிச்சு. ஸோ அதுக்கப்புறமேட்டா நான் அப்படியே போயிட்டு இருந்தது. ஸோ எனக்கு ஒரு பெரிய மாற்றங்கள் எதுவும் ஃபீல் ஆகலை. இப்போ ஒரு ஆண் வந்துட்டு தொடும்போது நமக்கு வந்துட்டு நார்மலான ஒரு ஃபீல் தானே இருக்கும். ஸோ எனக்கு வந்து ஒரு பெண்மைக்கான ஃபீல் தானே வந்துச்சு. நம்ம ஏன் பெண் மாதிரி ஃபீல் பண்ணுறோம்? நம்ம ஏன் அவங்கள்ட்ட வந்து திட்டலை? நம்ம ஏன் அவங்கள வந்துட்டு வாய்ஸ் ரைஸ் பண்ணல? ஏன் அப்படி பண்ணுறீங்க? ஸோ நம்ம கேட்காம விட்டுட்டோம் அப்படின்ற ஒரு யோசனை வருது. ஒரு 5th 6த்துக்கு மேலே தான் ஓகே கன்ஃபார்ம் ஆச்சு. ஓகே நம்ம ஒரு டிரான்ஸாக தான் இருக்கோம்.
ம்.
ஏன்னா அப்போ தான் நான் டிரான்ஸ் பீப்புள் தான் பார்க்குறேன். அதுக்கு நான் டிரான்ஸ் பீப்புளை பார்க்கவே இல்லை. அதுக்கப்புறம் தான் நான் பார்க்க ஆரம்பித்தேன். ஸோ அதுக்கப்புறம் ஓகே நம்ம இப்படி தான் இருக்க போகிறோம், நம்மளும் இப்படி தான் மாற போகிறோம் போல். ஏன்னா பசங்க டீஸ் பண்ணும்போது நம்மளே ஏன் டீஸ் பண்ணுறாங்க? நம்ம நார்மலாக தானே இருக்கோம், நம்மளே எல்லாருமே தானே ஹியூமனாக தானே இருக்கோம், நமக்கு ஏன் ஃபீல் ஆகுதுன்னு சொல்லிட்டு யோசிச்சு அதுக்கப்புறம் தான் ஓகே காஞ்சனா Movies லாம் வரும்போது ஓகே நம்ம டிரான்ஸாக தான் இருக்கும் போல. ஏன்னா 5th படிக்கும்போது காஞ்சனா மூவி ரிலீஸ் ஆச்சு.
ம்.
ஸோ அதுக்கப்புறம் தான் சின்ன சின்ன மாற்றங்கள்லாம் கொஞ்சம் புரிய ஆரம்பிச்சு அவரை வீட்டில் சொல்ல போக வீட்டில் வந்துட்டு இல்லை நாங்கள் சூசைட் பண்ணிப்போம் அப்படிலாம் பண்ணாதான் சொல்லிட்டு பிளாக்மெயிலாம் பண்ணாங்க.
அப்புறம் நான் அப்படி இப்படி கொஞ்சம் அவங்கள்ட்ட சண்டை போட்டு வீட்டை விட்டு வெளில வந்து, அதுக்கப்புறம் தான் லைஃப் ஸ்டார்ட் ஆச்சு. 10th படிக்கும்போது டோட்டலா அங்க வெளில வந்துட்டேன்.
வீட்ல வந்து இப்போ ஆரம்பத்துல அப்படி நீ வந்து போனா நாங்க இறந்துருவோம்லாம் சொல்லியிருக்காங்க.
ம்.
உங்க கூட பிறந்தவங்கலாம் யார் இருந்தா? அப்ப எந்த கட்டத்துல உங்கள ஏத்துக்க ஆரம்பிச்சாங்க?
நான் ட்ரான்ஸா மாறி ஒரு 8 மந்த்ஸ், 6 மந்த்ஸ் இருக்கும். அந்த டைம்லயே என்ன அக்செப்ட் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க வீட்ல. வீட்டுக்கு வந்து போம்மா அப்படின்னு சொல்லிட்டு அம்மா பேச ஆரம்பிச்சுட்டாங்க. ஆனா அண்ணாங்க என்ட்ட பேசல. 2 அண்ணாங்க 2 அண்ணாரும் பேசவே இல்ல. அதுக்கப்புறம் கொஞ்சம் லைஃப் கொஞ்சம் கஷ்டமா தான் போச்சு. ஆனா நான் வீட்டுக்கு வராம தான் இருந்தேன். ஏன்னா நான் வந்தேன்னா ஒரு முழு பொண்ணா தான் வரணும். நான் அப்படிதான் என் மைண்ட்ல ஃபுல்லா ஓடிட்டு இருந்த விஷயம் எல்லாமே. ஸோ அதுக்கான முயற்சிகள் தான் நான் போயிட்டு இருந்தேன். 8 மாசம் நானுமே வந்து பாலியல் தொழில்ல தள்ள தான் பட்டிருந்தேன். ஏன்னா அது ஒரு விதி. அந்த இடத்துல எல்லாருமே முக்கி வெளில எந்திரிச்சு வரணும். லைக் எப்படின்னா ஏதாவது ஒரு இடத்துக்கு போகும்போது நம்ம ஒரு இடத்துல மாட்டிப்போம். அதுலேருந்து வெளில வரணும் இல்லையா? அப்படிதான் நானும் மாட்டி நான் வெளியில வந்தேன். ஸோ என்னுடைய பேஷனை நானே மாத்திக்கிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் என்னை வந்துட்டு ஒரு அண்ணா தான் என்னை கூட்டிட்டு போயிட்டு ஒரு ஷாம்லான்னு சொல்லிட்டு இருக்காங்க என்னோட சிஸ்டர் ஒருத்தவங்க. அவங்க தான் என்னுடைய நடன குரு. அவங்கள்ட்ட போய் என்னை ஃபர்ஸ்ட்டு அறிமுகப்படுத்தி விட்டாங்க. அதுக்கப்புறமா அதுலேருந்து நான் வந்துட்டு அப்படியே கயிறை பிடிச்சு கொஞ்சம் கொஞ்சமா மேல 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 வந்து இப்ப இங்க நின்னுட்டு இருக்கேன்.
இப்போ நீங்க சொல்லியிருந்தீங்க, இதுல வந்து செக்ஸ் ஒர்க்ல என்ன தள்ளிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது விருப்பமே இல்லாம அது ஒரு விஷயத்த பண்ணுங்க அப்படின்னு ஃபோர்ஸ் பண்ணும்பொழுது, ஏன் நம்ம அந்த இடத்துல போணும்? வேற ஏதாவது ஒரு வேலை பார்க்கலாமேங்கிற ஒரு தருணம் உங்களுக்கு கிடைக்கலையா?
அது திருநங்கை என்ன தள்ளவே இல்ல. சமுதாயம் தள்ளப்பட்டுச்சு. ஏன்னா நான் வேலைக்கு போனதுல எனக்கு வந்த பிரச்சனைகள். நான் ஒரு பொண்ணு மாரி இருக்கேன். நான் பொண்ணு மாரி ஃபீல் பண்றேன்னா, அந்த இடத்துல நீங்க வந்துட்டு எதுக்காக என்ட்ட வந்து மிஸ்பிஹேவ் பண்ண பார்க்குறீங்க? அது உங்களுக்கு தேவையில்லாத விஷயம் தானே. அப்போ அந்த இடத்துல வந்துட்டு வேலைக்கு போனாலும் இந்த பிரச்சனை தான் வருது. ஸோ கொஞ்சமா நான் காது குத்தி இருந்தேன் அந்த டைம்ல. ஸோ கொஞ்சமா ஹேர் வளருது. அந்த டைம்ல வந்து நீங்க வந்துட்டு ரொம்ப மிஸ்பிஹேவ் பண்றது, ஒரு மாரி தேவையில்லாத வார்த்தை யூஸ் பண்றது. அப்புறம் கடை ஹவுஸ் அந்த கடையில இருப்பாங்களே அந்த ஓனர், அவங்களே சொல்லிட்டாங்க, வேலை இல்ல அப்படின்ட்டு. அப்ப நம்ம என்ன பண்ண முடியும்? ஸோ அதுக்கப்புறம் அந்த தள்ள தான் பட முடியும். எல்லாருமே வந்துட்டு நீங்க அந்த இடத்துல அக்ரி பண்ணி இருந்தாங்கன்னா, எனக்கு இந்த பிரச்சனை வந்திருக்காது. அது எனக்கு ஒரு விஷயம் நல்லதா தான் பட்டுச்சு. ஏன்னா நான் அதுலருந்து கத்துக்கிட்டேன். ஏன்னா இந்த உலகம் சேஃப்டி கிடையாது. ஆஸ் ஒரு மேனாவே இருந்தாலும் சரி, ஃபீமேலா இருந்தாலும் சரி, டிரான்ஸா இருந்தாலுமே சரி. ஸோ அதனால அப்படியே விட்டுட்டு நான் அதுலருந்து வெளில வர ஆரம்பிச்சுட்டேன்.
வெளில வர ஆரம்பிச்சு. நடன கலைக்கு உள்ள போகும்போது, அங்க உங்களுக்கு எந்த மாரியான வரவேற்பு இருந்தது?
ஸ்டார்டர் பீரியட்ல வந்துட்டு ஒரு அம்மனா தான் நான் போக ஆரம்பிச்சேன். ஸோ அம்மன் லுக் குடுக்கும்போது வந்து அந்த பிரச்சனைகள்லாம் எதுவுமே கிடையாது. அங்க பொறுத்தவரைக்கும் அம்மன்னா அம்மன மட்டும் மதிப்பாங்க அந்த இடத்துல. அம்மன தாண்டி நம்ம வந்துட்டு மேக்கப் கலைச்சிட்டு, ஸோ நம்ம வந்துட்டு ஒரு சாப்பாட்டுக்கோ, இல்ல தண்ணிக்கோ போயிடணும்னா தண்ணி கூட கிடைக்காது. சாப்பாடு கூட வந்து டைமுக்கு சாப்பிட முடியாது. ஏன்னா அதுனா டைமிங் முடிஞ்சிரும் அந்த டைமிங்ல.
அண்ட் ரீசென்ட்டா ஒரு ஒரு இஷ்யூ ஒண்ணு போய்க்கிட்டு இருக்கு இப்ப. ஜமாத் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தங்க இருக்காங்க. இப்போ டிரான்ஸ் பீப்பிள் எல்லாத்துக்குமான ஒரு ஹெட் அவங்க. அவங்களுக்கு வந்து நம்ம என்ன நீங்க வந்துட்டு பெக் பண்ணாலோ, இல்ல செக்ஸ் ஒர்க் பண்ணாலோ ஒரு அமௌண்ட் அவங்களுக்கு குடுக்கணுங்கிற மாரியான ஒரு ஒரு விஷயம் நீங்க கண்டிப்பா அத பார்த்திருப்பீங்க. உங்களுக்கு அது தெரிஞ்சிருக்கும்னு நெனைக்கிறேன்.
நான் என்ன அதில நான் பார்த்த வரைக்கும் எனக்கு புரிஞ்சது என்னன்னா, ஸோ டிரான்ஸ் கம்யூனிட்டில எல்லாருமே வந்துட்டு ஐ மீன் மாமூல் கேட்குறாங்க.
ம். ம்.
அந்த மாதிரியான கான்செப்ட் தான் கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ எல்லாருமே அப்படி கிடையாது. ஈவன் வந்துட்டு மேபி அவங்களுக்குள்ளேயும் சில பிரச்சனைகள் இருக்கலாம். அத அவங்க வெளியில காட்டாம, நான் மட்டும் தான் நல்லவன்னு சொல்லிட்டு காமிக்கிறவங்கள நம்பவே மாட்டேன்.
ம்.
ஏன்னா இப்ப நான் கெட்டது பண்ணிட்டு இருந்தேன். ஸோ இப்ப வந்து நான் மாத்திக்க ட்ரை பண்றேன்னா நான் ஒத்துப்பேன். நான் கெட்டதே பண்ணதில்ல. நான் உங்கள படிக்க மட்டும் தான் சொன்னேன். நான் உங்கள வந்து வேலைக்கு மட்டும் தான் போ சொன்னேன். இவங்க ஏன் மாத்தல? ஸோ நீங்க எத்தன பிள்ளைகள வந்து மாத்திருக்கீங்க? எத்தன பிள்ளைங்க படிக்க வச்சிருக்கீங்க? நீங்க யாரையும் படிக்க வச்சதே நான் பார்க்கவே இல்லையே. நீங்க ஒரு ட்ரெய்லர் சொல்றது நானே இப்ப தான் பார்க்கிறேன்.
ஸோ நான் எப்படி இதெல்லாம் ஒத்துக்க முடியும்? ஏன்னா இப்ப நான் பஜ்ஜி கடை போட்டிருக்கேன்னா, நான் போய் ஃபோட்டோ எடுத்துட்டு போயிட்டு, இல்ல நான் வீடியோல காமிச்சா தான் அவங்களுக்கு தெரியும்.
ம்.
ஏன்னா நான் பஜ்ஜி கடை போட்டு நான் பொழப்பு நடத்தியிருக்கேன். எனக்கு தெரியும். எனக்கு ஒரு அங்கருந்து மக்கள் எல்லாருக்குமே தெரியும். நான் கடலூர்ல செல்லாங்குப்பம்ன்ற ஒரு ஏரியாவுல பஜ்ஜி கடை போட்டிருந்த ஒரு சிட்டுவா அங்க இன்னுமே நான் நல்லா தான் இருக்கேன். அவங்க எல்லார் பேர்லயுமே நான் வந்துட்டு ஒரு நல்ல மனசுல இருக்கேன். ஏன்னா நான் உழைச்சிருக்கேன். நான் வயல் வேலையில இருந்து எல்லா வேலைக்குமே நான் போயிருக்கேன்.
ம்.
லாக்டவுன் டைம்ல வாலண்டியரா கூட இருந்திருக்கிறேன் பாண்டிச்சேரியில. ஸோ அந்த மாதிரி வந்து நான் வந்துட்டு ஒரு விஷயங்கள் பண்ணும்போது தான் அது சிலருக்கு புரிய வரும்.
ம்.
நீங்க பண்ணது வரைக்கும் நான் பார்க்கவே இல்லையே.
ஓகே. இப்ப நீங்க அந்த பெர்சன் பத்தி சொல்றீங்க.
ம்.
நாங்க என்ன கேட்கிறோம் அப்படின்னா, ஜெனரலாவே அப்படி ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்கா? இந்த மாதிரி அவங்க காசெல்லாம் கலெக்ட் பண்றாங்க.
அது ஈவன் எல்லா இடத்துலயும் அப்படி இருக்கான்னு எனக்கு தெரியாது. அது வரைக்கும் நான் அப்படி அடிபடல.
ஓகே.
ஓகேங்களா? ஏன்னா வந்துட்டு சிம்பிளா ஒண்ணு சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
வயசான அப்பா, அம்மாவ யார் பார்த்துப்பாங்க? பசங்க தான் பார்த்துக்கணும். ஸோ கைவிடப்பட்ட அம்மா, அப்பா என்ன பண்ணுவாங்க?
குழந்தைங்க.
அனாதை ஆசிரமம் போவாங்க. ஸோ டிரான்ஸ் வந்துட்டு நமக்கு வந்துட்டு அவங்க முன்னோர்கள்லாம் கஷ்டப்பட்டு தான் இப்போ நாங்க இங்க நின்னுட்டு இருக்கோம். ஸோ இப்போ அவங்கள நம்ம மறந்துட்டோம்னா என்ன விஷயம்?
ம்.
அததான் நாங்க அவங்க கேட்கறாங்க. ஸோ நீங்க அத பண்ணுங்க. அதையும் பண்ணி உங்கள கேட்கறாங்கன்னா, அப்ப நீங்க வந்து அவங்க மேல கேஸ் குடுக்கிறதாகட்டும், நீங்க அவங்கள வந்துட்டு ஏதாவது பேசுறதாகட்டும், என்ன வேணா பண்ணுங்க. ஒரு சின்ன அமௌண்ட் குடுப்பீங்களா? இல்ல சின்னதா உங்களுக்கு சாப்பாடுக்கான செலவாகுமா? அப்படி யோசிச்சு பாருங்க. அது பெரிய விஷயமாவே தெரியாது.
ம்.
ஏன்னா இப்ப நான் வந்துட்டு ட்ரஸ்ட்டுக்கு போனா வந்து ஃபுட் புரொவைட் பண்றேன். வெளில பார்க்கிறவங்களுக்கு ஃபுட் புரொவைட் பண்றேன்னா, ஸோ இது என்னுடைய ஹேப்பி. அது போல அவங்களையும் பார்த்துக்கோங்க. அவ்வளோதான்.
ம்.
இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா அதெல்லாம் பேச முடியாது இல்லையா?
ஓகே. ஏன்னா இதுல எதனால குறிப்பிட்டு உங்ககிட்ட இந்த ஒரு கொஸ்டின் கேட்டோம் அப்படின்னா, Rajini Amma, Rajini அம்மாவுடைய மருமகள் நீங்க இல்லையா?
நல்ல மரியாதை இருக்கு. ஏன்னா அவங்க வந்துட்டு பிள்ளைங்கள நிறைய பிள்ளைங்கள படிக்க வைக்கிறாங்க. ஸோ அந்த விஷயம் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்.
வரவங்க யாரா இருந்தாலும் சாப்பிடு சாமின்னு தான் சொல்லுவாங்க. சாப்பிட்டியா சாமி? வா சாப்பிடு சாமின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் பார்க்கும்போது எனக்கு அது மட்டும் தான் மைண்ட்ல இருக்கும். மத்த விஷயங்கள் எனக்கு மைண்ட்ல இல்ல. அவங்க எப்படி வாழ்றாங்க, அவங்க எப்படி நகை போடுறாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி வந்துட்டு ஒரு நகையுமே இல்லாம இருந்தாங்க. ஒரு நகை கூட இல்லாம இருந்த டைம்ல யாருமே எதுவும் கவனிக்கவே இல்லையே. அப்ப ஏன் எதுவும் பேச மாட்றீங்க? அதாவது ஒருத்தவங்க சம்பாரிச்சு அவங்க ஆசைக்கு போட்டுக்கிறாங்க. அவங்க இஷ்டத்துக்கு அவங்க இருக்கிறாங்க. That's it. அத தாண்டி மத்த சோசியல் ஆக்டிவிட்டிலயும் கரெக்ட்டா தான் இருக்காங்க.
இல்ல அவங்க
இதுல ஏன் உங்களுக்கு என்ன ஆச்சு?
ம்.
அப்படின்னு தான் நான் யோசிக்க தோணும்.
போது உங்களுக்கு ஏதாவது இன்சிடென்ட் நடந்திருக்கா? நீங்க நிறைய பேர் கூட டிராவல் பண்ணிருப்பீங்க இல்லையா? அந்த ஜமாத்லலாம் கண்டிப்பா ஒரு ஒரு ஏரியால ஒரு ஒருத்தவங்க கூட இருந்திருப்பீங்க. நீங்க யாராவது கிட்ட கொண்டு போய் காசு குடுக்குற மாதிரியோ, இல்ல அவங்க கமிஷன் வாங்குன மாதிரி, அந்த மாதிரி ஏதாவது விஷயங்கள் நடந்திருக்கா? அப்படியெல்லாம் எதுவும் உங்களுக்கு?
எங்க அம்மாவுக்கு நான் விருப்பப்பட்டு குடுக்குறது தான். இப்போ வரைக்கும் எங்க அம்மா என்ன இதுவரைக்கும் ஃபோர்ஸ் பண்ணது இல்ல. எனக்கு நீ இவ்வளோ தான் குடுத்தாகணும், போடணும் அப்படின்னுட்டுலாம். இப்ப ஈவன் வந்துட்டு எனக்கே ஒரு ஆசைக்காக நான் வந்து நான் உனக்கு நெறைய செய்றேன்னா, அதுக்கு பாதிக்கு பாதி அவங்க திரும்ப எனக்கு செய்றாங்க.
ம்.
ஸோ அதெல்லாம் வந்துட்டு நம்ம வந்து மறுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப கஷ்டமான விஷயம். ஈவன் வந்துட்டு இப்ப நான் ஒரு பொண்ணா மாறணும். நான் ஒரு பொண்ணா இருக்கணும். ஸோ நல்ல இடத்துக்கு போகணும். எந்த இடத்துக்கு போகணும்னு தெரியாம நான் கஷ்டப்படுறேன்ற டைம்ல எங்க அம்மா என்ன பார்த்துக்கிட்டாங்க. நான் ஒரு ஆண் உடல்ல வந்துட்டு பெண்ணுடைய பாவனையோட இருந்த டைம்ல. ஸோ இப்ப நான் ஒரு முழு பொண்ணாவே இருக்கேன். இந்த விஷயத்துல நான் மறந்துட்டேன்னா, அதுக்கெல்லாம் என்ன அர்த்தத்த நான் சொல்றது? என்ன நான்லாம் ஒரு பிறவியே கிடையாது தானே. ஏன்னா நல்லது செஞ்சவங்கள எப்பவுமே வந்து மறக்கக்கூடாது.
ம்.
துரோகம் செஞ்சவங்கள மறந்துட்டு போயிடலாம்.
ஏன்னா இந்த ஜமாத்ல இருக்கக்கூடியவங்க அப்படின்னு அந்த ஹெட்டா இருக்கக்கூடியவங்கங்கும்போது நிறைய உங்க மாதிரியான டிரான்ஸ் பீப்பிள்ஸ் கூட எல்லாம் நாங்க பேசும்போதும் இன்டர்வியூ பண்ணும்போதும் அவங்கெல்லாம் சொன்ன விஷயம் என்னன்னா, எங்களுக்கு வந்து சர்ஜரி பண்றதுக்கு ஹெல்ப் பண்றதே அவங்க தான். இப்ப ரீசெண்ட் டேஸ்ல எங்களை படிக்க வைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்றதும் அவங்க தான் அப்படிங்கிற ஒரு விஷயமும் சொல்றாங்க.
நெறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க அந்த விஷயம்லாம்.
அதை தாண்டி இப்படி ஒரு குற்றச்சாட்டு வரும்பொழுது ஆனா அது என்ன அப்படிங்கிறது ரிவீல் ஆனா நல்லா இருக்குமே.
ஏன்னா குற்றச்சாட்டுகள வந்துட்டு இப்ப வைக்கிறாங்கன்னா, அவங்க பக்கத்துல என்ன மைனஸ் இருக்குன்னு நம்ம செக் பண்ணா தான் தெரியும். ஸோ நம்ம செக் பண்ணாம பேச முடியாது இல்லையா?
ம்.
ஏன்னா வந்துட்டு இப்போ டிரான்ஸ் பீப்பிள் வந்து வளர்ந்துட்டு இருக்காங்க. ஸோ டிரான்ஸ் பீப்பிள் எங்க பார்த்தாலும் டிரான்ஸ் பீப்பிள் இருக்காங்க. ஃபர்ஸ்ட்லாம் வந்துட்டு 3 பேர் தான் இருந்தாங்க. 3000 பேர் இப்போ ஆயிட்டாங்க. அதுக்கான காரணம் என்னன்னு சொல்லிட்டு நோண்ட தான் ஆரம்பிச்சிருக்காங்க நிறைய பேர். ஸோ அதை எப்படி மைனஸ் பண்ண முடியும்? அதை எப்படி வந்து இது பண்ண முடியும்? Because minority பீப்பிளா இருந்தவங்க இப்போ வந்துட்டு கொஞ்சம் ஜாஸ்தியானா என்ன பண்றது? அவங்க அராஜகம் ஆரம்பிக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. சிம்பிள், அப்படி எதுவுமே கிடையாது. எங்களை பத்தி நாங்க எங்க நிம்மதியா வாழ்ந்துட்டு இருக்கோம். எந்த ஒரு பாகுபாடும் எங்கள்ட்ட கிடையாது. சாதின்ற பாகுபாடு கிடையாது, மதன்ற பாகுபாடு கிடையாது. We are the trans, we are the LGBT community members. That's it. அதுதான் நாங்கள் எங்கள் லைஃப் போயிட்டு நாங்கள் போயிட்டு இருக்கோம்.
இப்ப மாடலிங் ஃபீல்டுக்குள்ள வந்தீங்க இல்லையா? டான்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் போயிட்டு இருந்தது. அந்த டான்ஸ் போகும்போது ஏதாவது சிரமங்கள் இருந்திருக்கா உங்களுக்கு? அங்க போய் ஸ்டேஜ்ல ஆடும் பொழுதோ, இல்ல அங்கிருந்து முடிச்சுட்டு வரும்போது ஏதாவது தொந்தரவு பண்றது, அந்த மாதிரி அனுபவிச்சிருக்கீங்களா?
அது மாதிரி நிறையவே இருக்கு. என்னன்னா, நான் வந்துட்டு ஈவென்ட் முடிச்சுட்டு வந்துட்டேன். ஒரு 2 1/2 time 2:45 something இருக்கும். செம்மையான எனக்கு தூக்கம். ஏன்னா வந்து சீசன் டைம் சுத்தமாக தூக்கம் இல்லை.
ம்.
ஸோ நான் அங்கேருந்து வந்து கிளம்பி நான் வேற இடத்துக்கு போகணும். அதனால நான் கிளம்பி வரும்போது ஸோ தூக்கம் இல்லாமல் வந்த டைமில் வாட்டர் பாட்டிலாக டீ கப் சம்திங் ஏதாவது வாங்க போயிருந்தேன். என் லக்கேஜ்லாம் கீழே வச்சுட்டு நான் வெளில போயிட்டு வரதுக்குள்ளார போலீஸ்காரர் வந்துட்டு நீ ஏன் என்ன பண்ணுற, அவன் இஷ்டம் அப்படி இப்படின்னு பேச அவன் இஷ்டத்துக்கு அடிக்கிறது கை வாங்கிட்டான். எனக்கு ஒரு மாதிரி அவன் அடிக்க வந்தோடனே எனக்கு இதாகிடுச்சு. நான் கொஞ்சம் ரைஸ் ஆகிட்டேன். நாங்கள் இங்கே நிற்கிறது நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இதுக்கே முடிச்சு வச்சு நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அப்போ அந்த பேக்கெல்லாம் யார் இது? இதெல்லாம் போட்டு நான் ஆட வந்திருக்கேனா அப்படின்னு சொல்லிட்டு செம்மையாக திட்டி விட்டுட்டு அப்பயும் அவங்க சாரிலாம் கேட்கல, அவங்க இஷ்டப்பட்டாங்க. இப்போ அதே இந்த இடத்துல வந்துட்டு சப்போஸ் நான் எங்கேயும் வெளியில போயிட்டு வரேன், எங்கேயாவது வேலைக்கு போயிட்டு வரேன், வேலையை தவிர்த்து நான் வேற எங்கேயாவது ஃபங்க்ஷன் போயிட்டு வரேன்னா அப்போ எதிர எனக்கு நிலைமை என்ன ஆயிருக்கும்? பார்க்குறவங்க என்ன நினச்சிருப்பாங்க? ஸோ இத்தனை வருஷமா நான் கட்டி காத்ததெல்லாம் வந்துட்டு மொத்தமாக போகிற மாதிரி தானே இருந்திருக்கும்.
ம்.
ஸோ கொஞ்சம் வந்துட்டு அது என்ன கொஞ்சம் அனலைஸ் பண்ணிட்டு கொஞ்சம் தெரிஞ்சுட்டு பேசினா நல்ல விஷயம், நிறைய விஷயம் நல்லாவே இருக்கும்.
மாடலிங்குள்ள வரும்போது எப்படி இருந்தது? அங்க எந்த மாதிரியான போட்டிகள் இருந்தது திருநங்கைகளுக்குள்ள?
திருநங்கைகளுக்குள்ள எல்லாருக்குமே போட்டி தான். இப்போ ஈவன் வந்துட்டு இப்போ நான் தான் அழகுன்னு சொல்லிட்டு எனக்கு தோணும். ஸோ என் பிள்ளை என்னோட சுற்றி இருக்கவங்களுக்கு நான் தான் அழகுன்ற ஒரு போட்டி இருக்கும். ஸோ பெண்களை தாண்டி எங்களுக்கு வந்து இப்போ போட்டி பொறாமைகள் ஜாஸ்தியாகவே தான் இருக்கும்.
ஆ.
ஏன்னா வந்துட்டு இப்போ நான் அழகுன்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க சொல்லிட்டாங்கன்னா அவங்க அதை விட ஹெவியாக வந்து பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான்
ஏன் வந்து உங்களுடைய இந்த போட்டிகள்லயே வந்து இந்த செக்ஸ் ஒர்க், பெக் பண்றது எல்லாத்தையும் வந்து விட்டுறலாம், அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பேசப்படுதா?
நிறைய பேர் சொல்லிட்டு தான் இருக்காங்க. ஈவன் வந்துட்டு செக்ஸ் ஒர்க் அப்புறம் வந்துட்டு பெக்கிங் அது வந்துட்டு இன்றளவு வந்து நடந்துட்டு இருக்கேன்னா அதுக்கு வந்துட்டு சிலர் வந்துட்டு அவங்க மனசளவில் மாறலைன்னு அர்த்தம். ஏன்னா அவங்களால வந்துட்டு அதை மாற்றிக்க முடியாத விஷயங்கள் சிலது இருந்தாலும் சிலர் வந்துட்டு இப்போ ஈவன் இப்போ நீங்கள் ஒரு ஷாப்பில் போனீங்கன்னா ஒரு வேக்கன்சி இருக்கும் இல்லையா, ஆண்கள் பெண்கள் சொல்லிட்டு, அதில் ஏன் திருநங்கை மென்ஷன் பண்ணலை?
ம்.
வீடு வாடகைன்னு போட்டு இருக்கீங்க. ஸோ டிரான்ஸுக்கு எனக்கு வீடு தர மாட்டீங்க. இப்போ டிரான்ஸ்னு கேட்டு போனாங்கன்னா அப்படியே ரெண்ட் டபுள் ஆகும். ஈவன் எனக்கு அப்படி தான் நடந்துச்சு. நான் 5 வருஷமாக ஐ மீன் 2 இயர்ஸாக ஒரு வீட்டில் இருந்தேன். ஸோ அவங்களுக்கு சம் வீடு அவங்களாம் அவங்க வரப்போகிறோன்னு சொன்னாலும் வீடு வெக்கேட் பண்ணிட்டு சொல்லிட்டாங்க. ஸோ அதுக்காக நான் 5 மாசமாக அலைஞ்சிட்டு இருந்தேன் வீட்டுக்கு. டிரான்ஸ்னா வீடு கிடையாது. நான் எங்கள் அம்மா கிட்ட சொல்கிறேன், எங்கள் சித்தி கிட்ட சொல்கிறேன், எங்கள் ஒய்ஃப் வந்துட்டு ஒத்துக்க மாட்டா, இந்த மாதிரியான இது ஒருத்தெல்லாம் சாப்பிட்ட கையோட வெளில போ அப்படின்னாரு. இந்த மூஞ்சுக்கு நேரம் எனக்குலாம் ஒன்று. அதுக்கே ஒரு ரெண்டல்ல அவர் வந்து ஒரு டெனண்ட்டு, அவர் ஓனர் கிடையாது.
ம்.
டெனண்ட் அவ்வளோ பேச்சு பேசி என்னை அனுப்பிச்சு விட்டாங்க. ஸோ அப்போ நாங்கள் உங்களுக்கு என்ன பண்ணிட்டோம்?
அது ரொம்ப ஹர்ட்டிங்கா இருக்குல்ல?
எஸ்.
ஓகே. அண்ட் ஸோ உங்க சர்ஜரி எவ்வளோ செலவாச்சு? அதுக்கு யாரெல்லாம் சப்போர்ட் பண்ணியிருந்தா?
என்னுடைய சர்ஜரி வந்து பார்த்தீங்கன்னா, எங்க மம்மி தான் எனக்கு வந்துட்டு பண்ணி விட்டாங்க. ஸோ நான் பாதி வந்து நான் எடுத்துக்கிட்டேன். ஸோ என்னால வந்துட்டு பாதி அமௌண்ட் பண்ண முடியுமா? பாதி அமௌண்ட் நீங்க பார்த்து பண்ணி குடுங்க அப்படின்னு. சரி ஓகேம்மா பண்ணி குடுக்குறேன் அப்படின்னாங்க. ஏன்னா பிஃபோர் லாக்டவுன் என்னுடைய சர்ஜரி. ஸோ கரெக்ட்டா அதுக்கப்புறம் லாக்டவுன் ஸ்டார்ட் ஆகுற டைமு. ஸோ அவங்க வந்துட்டு இன்னொருத்தவங்கள்ட்ட கடன் வாங்கி தான் எனக்கு பண்ணி விட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து கடன் அடைக்கிறதுக்காக வந்துட்டு கொஞ்சம், ஏன்னா அதுக்கப்புறம் லாக்டவுன் வந்துருச்சு. கொஞ்சம் பிரச்சனைகள் அம்மாவுக்கு எனக்குள்ள. அதுக்கப்புறம் அப்படியே சால்வ் ஆகி வீட்லேருந்து கொஞ்சம் கடன்லாம் ரெடி பண்ணி குடுத்து அப்படியே அந்த கடன் அடைஞ்சிச்சு. ஸோ அவங்க தான் எனக்கு மொத்தமா பண்ணிக்கிட்டாங்க. தென் சர்ஜரி டைம்ல வந்துட்டு நான் சர்ஜரி பண்ணி ஹாஸ்பிட்டல்ல இருக்கும்போது எங்க அம்மா என்ன பார்த்துக்கிட்டாங்க, என்ன பெத்தவங்க.
ம். ஓ!
ஏன்னா வந்துட்டு நான் எல்லா விஷயமும் அம்மாட்ட சொல்லிடுவேன். எல்லா விஷயமும் சொல்லிடுவேன். நான் பிரஸ்ட் சர்ஜரி பண்ணத சொல்லிட்டேன். மீன் எல்லாத்தையும் சொல்லிட்டு தான் நான் பண்ண ஆரம்பிச்சேன். லவ் பண்ணும்போது கூட சொல்லியிருக்கேன் அம்மாகிட்ட. எல்லா விஷயத்தையுமே சொல்லுவேன். அதனால அம்மாவுக்கு வந்துட்டு நான் ஒரு குழந்தை, 2 அண்ணாவுக்கும் நான் ஒரு தங்கச்சி.
ஓகே.
வந்துட்டு சர்ஜரி டைம்ல ஃபர்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட்டு நான் பார்த்தது டாக்டர்னா, அதுக்கு அடுத்து எங்க அம்மாவ தான் பார்த்தேன். ஏன்னா யாருக்கும் இந்த பாக்கியம் குடுத்து வைக்குமான்னு தெரியல. எனக்கு ரொம்ப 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 ஹேப்பியான விஷயம் அது. ஏன்னா
அம்மா என்ன சொன்னாங்க பார்த்துட்டு?
அம்மாவுக்கு வந்துட்டு நான் அப்பையிலேருந்தே பொம்பள பிள்ளை தானே, முழுசா பொம்பள பிள்ளையா ஆயிட்டியா? இதான் அவங்க கேட்டாங்க. அப்படி கைய பிடிச்சு thank யூமான்னு சொல்லிட்டு போனது மட்டும் தான் ஞாபகம் இருக்கு. அதுக்கப்புறம் போய் டயர்ட் அப்படி படுத்தாச்சு. அதுக்கப்புறமேட்டா வந்துட்டு முதல் வந்துட்டு தாய்ப்பால் வந்து அம்மா தானே குடுப்பாங்க. அது போல ஃபர்ஸ்ட்டு ஜூஸ் எங்க அம்மா தான் குடுத்தாங்க.
<laughs> நல்ல விஷயம்.
எல்லாத்துலயுமே எனக்கு இப்படிதான் நடந்துச்சு.
ம். ஓகே. பயங்கர கான்ஃபிடென்ட்டா நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி. வாழ்த்துக்கள்.
Thank you.
Legend Saravana ஸ்டோர்ஸின் அக்ஷய் திருதி ஆஃபர் சவரனுக்கு ரூபாய் 1000 தள்ளுபடி மே 12 வரை.
அந்த பொண்ணு என் உசிறு என் மூச்சு தேடி வந்து சரிஞ்சிட வேண்டாம்.